ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 34ஆம் சங்கீதம் 6வது வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பாருங்க, சங்கீதக்காரன் தாவீது பாடின ஒரு சங்கீதம். தாவீது ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவர். கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். பிற்பாடு சமஸ்த இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். பாருங்க, அவர் வாழ்க்கையில பலவிதமான பாடுகள், பலவிதமான இடுக்கண்கள், துன்பங்கள். அதன் மத்தியில அவர் கர்த்தரையே சார்ந்து அவர் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் கர்த்தரையே நோக்கி பார்க்கிற, கர்த்தரை எப்போதும் துதிக்கிற, ஸ்தோத்தரிக்கிற ஒரு தேவ மனிதர். ஆகவேதான் தாவீதை குறித்து தேவன் சொல்லுகிறார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, தாவீதை சவுல் துரத்துகிறார், சொந்த மகன் அப்சலோம் துரத்துகிறார், சூழ்நிலை துரத்துகிறது. ஆனாலும் தாவீது கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தார், அவரையே துதித்தார், அவரையே நோக்கி பார்த்தார், எப்போது அவரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு தேவ மனிதர். ஆகவே கர்த்தர் தாவீதை படிப்படியாய் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கூட எந்த சூழ்நிலைகள் மத்தியில இருந்தாலும், வாழ்க்கை என்பது உயர்வு தாழ்வு, ஆமென், இன்பம் துன்பம் எல்லாம் கலந்ததுதான். ஆனாலும் கர்த்தரை நாம் சார்ந்து இருக்க வேண்டும். அவரை எப்போதும் நோக்கி பார்க்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது கர்த்தர் படிப்படியாய் நம்மை ஆசீர்வதிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் வேலை செய்து கொண்டு ஊழியம் செய்யலாம், அல்லது முழு நேரம். என்னை பொறுத்த மட்டில் முழு நேரம் பகுதி நேரம் என்று ஒன்றும் அல்ல. கர்த்தர் மேல் நமக்கு அன்பு இருந்தால் எப்படியும் நாம் ஊழியம் செய்யலாம். அல்லேலூயா. பாருங்க, நான் வேலை செய்து கொண்டுதான், பாருங்க, நான் 10வது முடித்த, வீட்டு சூழல் நிமித்தம் வறுமை, டிகிரி முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், முடியல. அம்பத்தூர் தொழிற்கல்வியில 2 ஆண்டுகள் ITIல நான் படித்தேன். அதுக்கப்புறம் பைபிள் காலேஜ் முடித்தேன். டிடிஹெச் இரண்டு காலேஜில் டிடிஹெச் முடித்தேன். அதை முடித்து நான் ரட்சிப்பை ஆண்டவர் கொடுத்ததுனால அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் என்னால் சும்மா இருக்க முடியல. கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் எல்லா ஊர்களிலும் நான் வேலை செய்து கொண்டே டிராக்ஸ் ஊழியம் செய்திருக்கிறேன். குழுவாக சென்று சுவிசேஷம் அறிவித்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஏறக்குறைய 15 ஆண்டுகளாக கர்த்தருடைய வார்த்தையை அழைக்கும் சபைகளிலே பாருங்க, இண்டிபெண்டன்ட் சபை, CSI, TLC, Baptist எல்லா சபைகளிலும் கர்த்தருடைய வார்த்தையை அடியேன் பிரசங்கித்திருக்கிறேன். மிகுந்த தாழ்மையோடு நான் பேசுகிறேன். அப்படிப்பட்ட வாசலை ஆண்டவர் எனக்கு திறந்து கொடுத்தார். அநேகர் காணிக்கை தருவதில்லை, சிலர் கொடுப்பார்கள். ஆனால் ஆண்டவர் மேல் வைத்த அன்பு வைராக்கியத்தின் நிமித்தம் இப்படிப்பட்ட ஊழியங்கள் எல்லாம் நான் செய்திருக்கிறேன், செய்து வருகிறேன். அது மாத்திரமல்ல, மருத்துவமனை ஊழியம் குழுவாக ஒரு சிலர் சேர்ந்து அரசு மருத்துவமனைகளில் போய் மருத்துவமனை ஊழியம் செய்திருக்கிறோம். இப்பொழுது மருத்துவமனை ஊழியம் செய்வதில்லை. காரணம், சில இடத்தில் அனுமதிப்பதில்லை. ஆகவே செய்ய முடியாத ஒரு சூழல். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அது மாத்திரம் அல்ல, 2016 என்னுடைய வீட்டில் தேசத்துக்கான ஜெபம் மாதந்தோறும் மூன்றாவது சனிக்கிழமை நடத்த கர்த்தர் கிருபை தருகிறார். அது மாத்திரமல்ல, 2019 August 17 Avadi tube product company வாசலின் எதிரே எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. வண்டி டூ வீலர் ஓட்டின அந்த நண்பர் மரித்து போய்விட்டார். நான் 1.5 மாத காலங்கள் சென்னை அரசு மருத்துவமனையிலே ட்ரீட்மெண்ட்ல இருந்தேன். அது மாத்திரமல்ல, 1.5 மாத காலங்கள் என்னுடைய வீட்டில் நான் பெட் ரெஸ்ட்ல இருந்தேன். காலை கடன் கூட பெட் ரெஸ்ட்ல இருந்தேன். பிற்பாடு ஒரு வருடம் கழித்து அந்த விபத்து பணம், ஒரு சொற்ப பணம் வந்தது. அதிலே மதில் சுவர் கட்டி அதில் ஒரு கரும் பலகை வைத்து இன்றைய மன்னா என்று நான் அது முதற்கொண்டு எழுதி வருகிறேன். ஒரு 8-9 மாதங்களாக அந்த இன்றைய மன்னா இந்த கிருபை சேனல், யூடியூப் சேனல் மூலம் உங்களோடு நான் பேசி வருகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு திறந்து கொடுத்த வாசல்கள். ஆண்டவரை நேசித்ததின் நிமித்தம், அவர் மேல் வைத்த அன்பின் நிமித்தம், அவர் மேல் வைத்த ஆர்வத்தின் நிமித்தம் கர்த்தர் இப்படிப்பட்ட வாசலை திறந்து கொடுத்தார். ஊழியத்தில் நான் அதிகமாய் சம்பாதிக்கவில்லை, ஆனால் அநேகருக்கு என்னுடைய பிரசங்கங்கள், ஆமென், ஆண்டவரை ஆராதனை ஊழியம். அது மாத்திரமல்ல, ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு மத்தியில போய் கர்த்தருடைய வார்த்தையை நான் பிரசங்கித்திருக்கிறேன். அநேக ஊழியங்கள், செய்யாத ஊழியங்களே இல்லை. மிகுந்த தாழ்மையோடு பேசுகிறேன். அப்படிப்பட்ட வாசலெல்லாம் கர்த்தர் திறந்து கொடுத்தார். அநேகர் அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் எல்லாரிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நான் அல்ல, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபை அப்படி செய்தது என்று அவர் சொல்லுகிறார். உண்மையாகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய நீதியோ நியாயமோ அல்ல, கர்த்தர் பாராட்டின கிருபை நிமித்தம் இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்ய ஆண்டவர் எனக்கு கிருபை தந்தார். ஆண்டவருடைய கிருபை தான். என்னுடைய படிப்போ அல்ல, என்னுடைய நீதியோ அல்ல. ஆண்டவர் இப்படிப்பட்ட வாசலை திறந்து கொடுத்து என்னை பயன்படுத்தி வருகிறார். தற்பொழுது அதிகமாய் நான் கிராம ஊழியங்கள் செய்வதில்லை. அழைக்கின்ற ஒரு சில சபையில போய் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறேன். இந்த யூடியூப் மூலம் பேசுகிறேன். தொடர்ந்து இன்றைய மன்னா எழுதுகிறேன். இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்கிறேன். ஊழியம் இல்லாத நேரத்திலே என்னுடைய சபைக்கு நான் போகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் சாட்சியாய் வாழ வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை ஏதாவது விதத்துல நாம் மகிமைப்படுத்த வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற தாளந்துகளை ஏதாவது வகையில ஆமை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், பிரஸ்தாபப்படுத்துங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தாவீதை படிப்படியாய் உயர்த்தின தேவன் நம்மையும் கூட உயர்த்துவார். என்னை அழைக்கின்ற சபையிலே நான் போய் பிரசங்கம் பண்ணுகிறேன். வேலை செய்து கொண்டுதான் நான் செய்கிறேன். அது கிடைக்கிற வேலைகளை நான் செய்கிறேன். அது மாத்திரமல்ல, நான் இந்த எடமிஷன் கம்பெனியில் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எடமிஷன் கம்பெனியில் நான் வேலை செய்திருந்தேன். ஒரு காலத்தில் ஒரு கம்பெனியில் வேலை செய்திருந்தேன். தற்போது அழைக்கிற நான் ஆமேன் அழைக்கிற இடத்துல போய் வேலை செய்கிற ஊழியங்களை செய்து வருகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட யாராக இருந்தாலும் ஆமேன் கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் பிறக்கும் பொழுது தேவ தூதர்கள் தோன்றி, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே எல்லா மக்களையும் நாம் நேசிக்க வேண்டும். நாம் எல்லா மக்களையும் நேசித்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நற்செய்தி நாம் அறிவிக்க வேண்டும். நம்மால் ஆன நன்மைகளை, உதவிகளை நாம் பிறருக்கு செய்ய வேண்டும். அது நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஊழியம் அது. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது வகையில கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், பிரஸ்தாபப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருங்கள். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பார். ஆமென். அல்லேலூயா. தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம்பா. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம் சன்னதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. பாருங்க, நாம் கடைசி காலங்களில் இருக்கிறோம். இப்ப பார்க்கிற சூழல்லாம் பார்த்தோம்னா கடைசி காலங்களில் இருக்கிறோம். ஆண்டவர் வருகை சமீபம். எப்பொழுது என்று நமக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவர் வருகை சமீபம். ஆகவே அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரையும் நேசித்து எல்லாருக்காக ஜெபிப்போம். முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்வோம். பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருப்போம். அது மாத்திரமல்ல, 2016லிருந்து என்னுடைய வீட்டில் தேசத்துக்கான ஜெபம் செய்ய ஆண்டவர் கிருபை தருகிறார். தொடர்ந்து நடத்த ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை நடத்த கர்த்தர் கிருபை தருகிறார். சகல மகிமையும் அவருக்கே உண்டாகட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் கிருபையா ரட்சிங்க, ஆசீர்வதிங்க. நீர் எல்லா மக்களையும் நேசிக்கிறீர். நாங்களும் அப்படி நேசித்து ஜெபிக்க ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. அதை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் தொடுங்க. அற்புதங்கள் நடக்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும். தேசத்தில் உம்முடைய ஆளுகை வரட்டும், உம்முடைய பாதுகாப்பு வரட்டும். ஆண்டவரே, ஆறுதல் இல்லாத மக்களுக்கு ஆறுதல் கொடுங்க, சுகம் கொடுங்க, சமாதானம் கொடுங்க, எல்லாத்துக்கும் மேல ரட்சிப்பு கொடுங்க. ஆண்டவரே அப்பா, ஒருவருக்கு ஒருவர் மக்கள் நேசிக்கட்டும், அன்பு உண்டாகட்டும். ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா. அடியேன் இருக்கிற அண்ணா நகரை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, உம்முடைய ஆளுகை வரட்டும். ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் பாராட்டுகிற எல்லா கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்கள் நீதி ஒன்றும் அல்ல ஆண்டவரே, உம்மையே நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் இந்த ஜெபத்தெல்லாம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சோர்ந்து போகாம, ஆமென், கர்த்தரை தேடுங்க. கர்த்தருடைய ஊழியத்தை உங்களுக்கு அளிக்கப்பட்ட கிருபையின்படி செய்யுங்க. ஆமென். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.